இயேசுவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் விலகாதிருக்க அழைப்பு என்ற தலைப்பிலே ஆறாவது பகுதியை நாம் தியானிக்க போகிறோம். உபாகமத்தின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 12 மற்றும் 16 வசனங்களை நாம் வாசிக்கின்ற போது, நான் அவர்களுக்கு விதித்த வழியை விட்டு சீக்கிரமாய் விலகி போனார்கள் என்பதை நாம் வேதத்திலே அறிந்து கொள்ள முடியும். இஸ்ரவேலே, நீ நன்றாயிருப்பதற்கு என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கர்த்தருடைய ஜனங்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதை குறித்து ஆண்டவர் மோசேயின் மூலமாக கற்பனைகளை கொடுத்தார். தம்முடைய ஜனங்கள் கர்த்தருக்கு முன்பதாக நன்றாயிருக்கும்படியாய் அவர்கள் வாழ வேண்டிய வழிமுறைகளை ஆண்டவர் மோசேயின் மூலமாக தம்முடைய ஜனங்களுக்கு அதிகமாய் கொடுத்தார். ஆனால் இஸ்ரவேல் ஜனங்கள் அவைகள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு வார்ப்பிக்கப்பட்ட கன்றுக்குட்டிகளை உருவாக்கி தங்களுக்கென்று விக்கிரக ஆராதனைகளை ஏற்படுத்தி பின்பற்றினார்கள். அந்நிய நுகத்தோடு கூட பிணைக்கப்பட்டார்கள். அஞ்ஞானம் பார்த்தார்கள், நாள் பார்த்தார்கள், குறி கேட்டார்கள். பில்லி சூனியம் ஏவல் போன்ற காரியங்களிலே அவர்கள் ஈடுபட்டபடியினாலே தேவனை விட்டு சீக்கிரமாய் விலகி போனார்கள் என்பதை குறித்து வார்த்தை மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, என்னை அன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம் என்ற வசனத்தின்படியே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரையே நாம் நோக்கி பார்க்கின்ற பொழுது அவர் நம்மை நன்றாய் நடத்திவிட போதுமானவராக இருக்கிறார். விக்கிரக ஆராதனை என்று சொல்லப்படுகின்ற பொழுது பொருளாசை என்னும் விக்கிரக ஆராதனை என்று அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகிற வார்த்தையை நாம் மிக தெளிவாக அறிந்திருக்க முடியும். அநேகர் இன்றைக்கு பொருளாசையை பின்பற்றி தேவனை விட்டு சீக்கிரமாய் விலகி போகின்ற காரியத்தை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற கிறிஸ்தவ சமுதாயத்திலே அதிகமாய் பார்க்க முடியும். அது மாத்திரமல்ல, ஒருவேளை திருமண அழைப்புதல் போன்ற அழைப்புதல்களிலே இத்தனை மணி முதல் இத்தனை மணிக்குள் என்று சொல்லி அச்சிடப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, நாள் பார்க்கிறோம், அஞ்ஞானம் பார்க்கிறோம், சிலர் குறிகேட்டு கொண்டிருக்கிறார்கள். இவையெல்லாம் கர்த்தருடைய பார்வையிலே அருவருப்பானவைகள். எனவே இவ்விதமாய் நீங்கள் செயல்பட்டு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விட்டு, மெய் தெய்வமாகிய ஆண்டவரை விட்டு நீங்கள் விலகாதிருங்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நான் எவ்வண்ணமாய் கர்த்தரை விட்டு விலகி காணப்படுகிறேன்? கர்த்தர் எனக்கு நியமித்த ஓட்டத்திலே, கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்த வழிகளிலே நாம் பலமாய் நிலைத்திருக்கிறோமா? அல்லது உலகத்தானை போல நாம் உலகத்திற்குள்ளே கடந்து சென்று அஞ்ஞானம் பார்த்தல், பில்லி சூனியம் பார்த்தல் என்று சொல்லி நாம் அவ்விதமான கிரியைகளுக்கு உடன்பட்டு ஆண்டவரை விட்டு அதிகம் அதிகமாய் விலகி காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, விலகி போகாதிருங்கள். நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்த்து நான் எதிலே கர்த்தரை விட்டு விலகி இருக்கிறேன் என்பதை நாம் அறிந்து நம்மை சரிபடுத்திக் கொள்ளுவோம். கர்த்தருடைய வழியிலே உற்சாகம் கொள்ளுவோம். ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நம்மை பலமாய் நடத்துவார். வேதம் சொல்லுகிறது, யோசபாத் கர்த்தருடைய வழிகளிலே உற்சாகம் கொண்டான். தாவீது என் இருதயத்திற்கு ஏற்றவனாய் காணப்பட்டு எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் செய்தான் என்று ஆண்டவர் சாட்சி கொடுக்கிறார். அவ்விதமான ஒரு அனுபவம் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படட்டும். நம்மை வழிவிலகச் செய்கிற எல்லா காரியத்தையும் நாம் நம்மை விட்டு அகற்றி போடுவோம். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை நன்றாய் நடத்துவார். நீங்கள் நித்திய ஜீவ வழியிலே நடக்கின்ற ஒரு பெரிய அனுபவத்தை கொடுப்பார். ஆமீன், ஆமீன்.